Hi friends, இன்னைக்கு Bharathihomefoodல நம்ம உடம்புக்கு ரொம்பவே சத்தான புரோட்டீன் ஹெல்த் மிக்ஸ் பவுடர் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு அடுப்பில் ஒரு கடையை வச்சு தேவையான எல்லா பொருட்களையும் சேர்த்து லோ ஃப்ளேமில் ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் வறுத்துட்டு வந்துடலாம். நான் இதுக்கு கால் கிலோ மகானா எடுத்திருக்கேன். நீங்கள் கப் அளவாகவும் எடுத்துக்கலாம். கப் அளவாக இருந்தால் இது மூணு கப்பு வரும். இப்போது இதை லோ ஃப்ளேம்லேயே வறுத்து எடுத்தாச்சு. வேறு ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா லோ ஃப்ளேம்லேயே வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து பூசணி விதை ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த நட்ஸ் விருப்பமோ அது கூட சேர்த்து நீங்கள் இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைச்சி வச்சுக்கலாம். இதுவே தான் போடணும்னு அவசியம் இல்லை. இப்போ சூரியகாந்தி விதை ஐம்பது கிராம் சேர்த்துக்கிறேன். இதில் நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் கூட சேர்த்துக்கலாம், நம்ம விருப்பம்தான். திராட்சை, அத்திப்பழம் அந்த மாதிரி நம்மளுக்கு எது வேணுமோ அது சேர்த்துக்கலாம். அடுத்து பாதாம் ஐம்பது கிராம் சேர்த்துக்கிறேன். நான் இந்த ஹெல்த் மிக்ஸ் பண்ண மூணு பங்கு மகானா, ஒரு பங்கு நட்ஸ் எடுத்திருக்கேன். அடுத்து வால்நட் ஐம்பது கிராம் சேர்த்துக்கிறேன். அதிக நேரம் காமிச்சா உங்களுக்கு போர் அடிக்குமேன்னு தான் வீடியோவை ஸ்கிப் பண்ணி நான் போடுறேன். நீங்கள் ஆனால் டைம் எடுத்து ஒன்று ஒன்றுத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்து பிஸ்தா ஐம்பது கிராம் சேர்த்துக்கிறேன். அடுத்து முந்திரி ஐம்பது கிராம் சேர்த்துக்கிறேன். சப்ஜா சீட்ஸ், சியா சீட்ஸ் ரெண்டுமே ஐம்பது ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். இது ரெண்டுமே இப்போ ஒன்றாவே போட்டு வறுத்து எடுத்துக்கிறேன். இந்த சீடை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நேரம்லாம் ஆகாது, சட்டுனே படபடன்னு பொரிஞ்சு வந்துடும். அடுத்து வெள்ளரி விதை ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். இதையும் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து சாரப்பருப்பு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். இப்போ ஆலிவ் விதை ஐம்பது கிராம் சேர்த்துக்கிறேன். இதுவுமே சட்டுன்னு படபடன்னு பொரிஞ்சு வந்துடும் சீக்கிரத்திலே. ஃபைனலாக ஒரு இருபது டு இருபத்தஞ்சு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். நம்ம ஏலக்காய் சேர்க்கறதால இந்த ஹெல்த் மிக்ஸ் பவுடருக்கு நல்லா வாசனையை கொடுக்கும். அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கலந்து ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இது அரைக்கும் போது பல்ஸ் மோடுலேயே அரைங்க, இல்லைன்னா எண்ணெய் விட்டுடும். இது ரொம்ப ஃபைன் பவுடரெல்லாம் அரைக்க முடியாது, ஓரளவுக்கு பொடியாக அரைச்சாலே போதும். இப்போ இந்த அரைச்ச பொடியை இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் மூணு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கெட்டு போகாது.
இதை குழந்தைங்களுக்கு கூழா பண்ணி தரலாம். நட்ஸு சாப்பிடாத குழந்தைங்களா இருந்தா இதை தோசை மாவுல கூட மிக்ஸ் பண்ணி தோசை சுட்டு தரலாம். நம்மளும் வீட்லேயே மில்க் ஷேக் ரெடி பண்ணால் அதுலேயும் போட்டு இதை சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் கால்சியம் சத்து அதிகம் இருக்கிறதால நமக்கு போன் ஸ்ட்ரென்த்துக்கு ரொம்பவே நல்லது. இதை காலையில் டீ காஃபிக்கு பதில் நம்ம ஒரு ஹெல்த் மிக்ஸாக பாலில் கூட கலந்து குடிக்கலாம். அதை எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு அஞ்சு பேரிச்சம்பழம், ஒரு பத்து திராட்சை எடுத்து ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சு மிக்சி ஜாரில் மாற்றி அடிச்சுக்கிறேன். ஒரு ஸ்பூன் பனங்கற்கண்டு பொடி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெள்ளை சர்க்கரை, நாட்டு சர்க்கரை எது வேணால் சேர்த்துக்கோங்க, உங்கள் விருப்பம் போல். இப்போ அரைச்சி வச்சிருக்க பேரிச்சையும் திராட்சையும் சேர்த்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த ஹெல்த் மிக்ஸ் பவுடரை ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பிரேக்ஃபாஸ்ட் பண்ண டைம் இல்லாத நேரத்தில் கூட இதை ஒரு கிளாஸ் போட்டு குடிச்சிட்டு போனீங்கன்னா ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுவீங்க. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கு லட்டுகளாக கூட பண்ணி தரலாம். அதுக்கு கொஞ்சமாக health mixpowder எடுத்து கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை, உருக்குன நெய் சேர்த்து லட்டுகளாக பிடிச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Thanks for வாட்சிங்.